பெருமைமிக்க ரோஜா. ஒரு காலத்தில் ஒரு பாலைவனத்தில் இரண்டு தாவரங்கள் இருந்தன, ஒரு ரோஜா மற்றும் ஒரு கற்றாழை. ரோஜா ஒரு ருசியான சிவப்பு நிறத்தையும் இதழ்கள் நிறைந்த வாழ்க்கையையும் கொண்டிருந்தது. அவள் தோற்றத்தில் மிகவும் பெருமைப்பட்டாள். கற்றாழை அமைதியாக இருந்தபோது ரோஜா கற்றாழையின் அசிங்கமான தோற்றத்திற்காக அதை கேலி செய்தது. மற்ற தாவரங்கள் ரோஜாவின் சில அர்த்தங்களை திருட முயன்றன. ஆனால் அது தன்னை மிகவும் நிரப்பிக் கொண்டது. கோடை வந்தபோது பாலைவனம் வறண்டு செடிகளுக்கு தண்ணீர் இல்லாமல் போனது. தண்ணீர் இல்லாத நிலையில் ரோஜா அதன் அழகை இழக்கத் தொடங்கியது. ஒரு பறவை தனது அலகான் கற்றாழையை தண்ணீருக்காக கொத்த முயற்சிப்பது போல் அவன் கற்றாழையை பார்த்தாள். ரோஜா தான் செய்த தவறுகளுக்கு வெட்கப்பட்டு கற்றாழையிடம் கொஞ்சம் தண்ணீர் கேட்டாள். கற்றாழை தனக்கு உதவ ஒப்புக்கொண்டு கோடை முழுவதும் ஒரு நண்பனாக ரோஜாவுக்கு தண்ணீர் கொடுத்தது. நீதி: இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, யாரையும் அவர்களின் தோற்றத்தை பார்த்து ஒருபோதும் மதிப்பிடக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமான குணம் இருக்கிறது. யாரையும் நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது.